ஜாக்கி, நீ நேற்று மோனிக்காக தோசை சுட்டு கொடுத்தேல, அதை பார்த்து நானும் வீட்டில் போய் ஹெல்ப் பண்ணேன். அம்மா செம்ம ஹாப்பியாக இருந்தாங்க.
அப்படியா, பரவாயில்லையே மாயா. சும்மா பார்த்துட்டு மட்டும் போகாம வீட்டில் போய் அம்மாவுக்கு ஹெல்ப் பண்ணிருக்கியே, சூப்பர் சூப்பர்.
ஓகே, என்ன மாதிரி யாரெல்லாம் போய் அம்மாவுக்கு ஹெல்ப் பண்ணீங்க சொல்லுங்க பார்க்கலாம். அதெல்லாம் இருக்கட்டும் மாயா, அன்னைக்கு மாவெல்லாம் ஆட்டி கொடுத்தப்ப அம்மா கிட்ட சொல்லி சாக்லேட் கிஃப்ட்ஸ்லாம் வாங்கி தரேன்னு சொன்ன ஒன்றுமே வாங்கி தரலையே நீ. ஐயையோ சாரி அபி, இன்னொரு நாள் உங்களுக்கு கண்டிப்பாக வாங்கி தரேன். ஆனால் இன்னைக்கு ஒரு சூப்பர் கேம் கொண்டு வந்திருக்கேன் நம்ம விளையாடுறதுக்கு.
என்ன கேம் மாயா? ஏதாவது புது கேமா சொல்லு மாயா. ஆல்ரெடி எல்லா கேமும் விளையாண்டு போர் அடிச்சிருச்சு.
நான் இப்போ சொல்ல போகிற கேம் போரே அடிக்காது விஜய். அது என்னன்னா நொண்டி கேம். நொண்டி விளையாட்டு தான் நம்ம இன்னைக்கு விளையாட போகிறோம். ஹை சூப்பர் மாயா, எனக்கு இந்த கேம் ரொம்ப பிடிக்கும். சம்மர் ஹாலிடேஸில் பாட்டி வீட்டுக்கெலாம் போகும்போது இந்த கேம் தான் நாங்கள் விளையாடுவோம்.
ஓகே, அப்ப அந்த கேமே விளையாடலாம். ஃபர்ஸ்ட் அதுக்கு ஒரு பாக்ஸ் வரையணுமே.
ஜாக்கி, நொண்டி பாக்ஸ் நான் வரைகிறேன் ஜாக்கி. நீங்கள் தூக்கி போட்டு விளையாடுறதுக்கு ஒரு கல் மட்டும் ரெடி பண்ணுங்க. ஜாக்கி, இங்கே பார்த்தியா, எட்டு பாக்ஸ் இருக்கிற மாதிரி வரைஞ்சிருக்கேன். யார் ஃபஸ்ட்டு விளையாட போறீங்க? ரோசி, எனக்கு எங்கள் பாட்டி வீட்டில் இருந்த மெமரிஸ்லாம் வருது. ஃபஸ்ட்டு நான் விளையாடுறேன் ரோசி. ஓகே மீனு, ஃபஸ்ட்டு நீயே ஸ்டார்ட் பண்ணு. ஓகே ரோசி, ஃபஸ்ட்டு நான் போய் ஆரம்பிக்கிறேன். என்னை பார்த்து எல்லாருமே பண்ணுங்க. இப்போ ஃபஸ்ட்டு பாக்ஸில் போடுறேன் பாருங்க. ஹை, கரெக்டாக விழுந்துருச்சே. ஓகே, இப்போ நான் தாண்ட ஆரம்பிக்க போகிறேன்.
சூப்பர் மீனு, ஃபர்ஸ்ட் அட்டம்ப்ட்லேயே கரெக்டாக போட்டுட்டே. சூப்பர் சூப்பர், அப்படியே திரும்பி ரிட்டர்ன் வா.
ஜாக்கி, பயமாக இருக்கு ஜாக்கி, கரெக்டாக வர்றேன்னா பார்த்து சொல்லு.
எல்லாமே கரெக்டு தான் மீனு. அப்படியே அந்த கல்லை வெளியே தள்ளி கரெக்டாக அது மேலே மிதிச்சிட்டேன்னா ரவுண்ட் ஒன் முடிஞ்சிருச்சு.
ஐயா, எப்படியோ ஃபர்ஸ்ட் ரவுண்ட் முடிச்சிட்டேன். இப்போ ரெண்டாம் நம்பர்ல கல்லை தூக்கி போட போறேன். கரெக்டாக விழுகணும் கடவுளே, ப்ளீஸ். ஹை, நினைச்ச மாதிரி கரெக்டாக விழுந்துருச்சே. செகண்ட் ரவுண்டும் இப்போ தாண்ட போறேன், ஜாலி. ஏ மாயா, அங்க பாத்தியா, நம்மளாம் ஃபர்ஸ்ட் ரவுண்டே தாண்டுவோமான்னு தெரியல. ஆனா மீனு செகண்ட் ரவுண்ட் வரைக்கும் கரெக்டா போயிட்டு வந்துட்டு இருக்கா பாரேன். ஏன் அபி இப்படி சொல்ற? நம்மளும் கரெக்டா விளையாடுவோம்னு நம்பு, இந்த மாதிரியெல்லாம் நினைக்காத. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தேர்ட் ரவுண்ட் போடுறேன். ஐயோ, பாக்ஸை விட்டு வெளியே போய் விழுந்துருச்சே. அப்போ நான் அவுட்டா? ச்சே. மீனு, நீ பாக்ஸுக்கு வெளியில போட்டனால அவுட் ஆயிட்ட. இப்போ நான் விளையாட போறேன். இப்போ ஃபர்ஸ்ட் நம்பர்ல போட போறேன் பாருங்க. ஹை, கரெக்டாக விழுந்துருச்சே. இப்போ தாண்ட ஆரம்பிக்கிறேன். மாயா, மீனு ரெண்டு ரவுண்டு முடிச்சிட்டா. நீ மூணு இது முடிச்சாதான் அவளை பீட் பண்ண முடியும். ஐயோ, கொஞ்ச நேரம் அமைதியா இரு அபி. நான் ஃபர்ஸ்ட் ரவுண்டே இன்னும் முடிக்கல, அதுக்குள்ளேயே செகண்டை பத்தி பேசிட்டு இருக்கேன். அதெல்லாம் நீ முடிச்சிருவ மாயா. சீக்கிரம் சீக்கிரம் ஃபர்ஸ்ட் முடிச்சிட்டு செகண்ட் ஸ்டார்ட் பண்ணு. ஐயோ அபி, நான் அப்பவே சொன்னேன் கேட்டியா? இப்ப பாரு, செகண்ட் ரவுண்டு கூட தாண்டவே முடியல. இப்படி கோர்ட்ல விழுந்து அவுட் ஆயிட்டேன் பாரு. பேசாம இருன்னு சொன்னா கேக்குறியா?
மாயா, நான் உன்னை என்கரேஜ் தானே பண்ணேன், நீ கோட்டு மேலே போட்டதுக்கு நான் என்ன பண்ணுவேன்? என்னையே சொல்லிட்டு இருக்க. சரி வா வா போதும், நெக்ஸ்ட் மோனி விளையாடட்டும். அடுத்தது நானா? ஐயோ கடவுளே, கரெக்டாக ஒன்றில் விழுந்துடணும். நானாச்சும் எல்லாத்தையும் லீட் பண்ணி போகணும். ஐயா ஜாலி. ஓகே, இப்போ தாண்ட ஆரம்பிக்க போகிறேன். Two three four five six seven eight. அப்பாடா முடிச்சிட்டேன். இப்போ ரிட்டர்ன் வர போகிறேன்.
சூப்பர் மோனி, அப்படியே பொறுமையா தாண்டு.
ஓகே ஜாக்கி, கொஞ்சம் பயமா இருக்கு ஜாக்கி. எல்லாரும் ரெண்டு ரவுண்டோட அவுட் ஆயிட்டாங்க. நான் எவ்வளோ ரவுண்டு போவேனே தெரியலையே.
அதெல்லாம் நீ நல்லா பண்ணுவ மோனி. செகண்ட் ரவுண்ட் பாரு, அழகா உனக்கு விழுந்துருச்சு. சூப்பர் சூப்பர், அப்படியே போ மோனி. இந்த மெத்தடே ஃபாலோ பண்ணு, கண்டிப்பா நீ அவுட் ஆகாம விளையாடுவ.
ஓகே ஜாக்கி, எப்படியாவது மீனுவை பீட் பண்ணா போதும். ஐயா நான் செகண்ட் ரவுண்ட் முடிக்க போறேன். அடுத்து தேர்ட் ரவுண்ட் ஸ்டார்ட் பண்ண போறேனே, ஜாலி. இப்போ தேர்ட்ல கல்லு போடுறேன். ஐயையோ, மாயா மாதிரி எனக்கும் கோட்ல விழுந்துருச்சே. ச்சே, தேர்ட் ரவுண்ட் நானாச்சும் ஸ்டார்ட் பண்ணலாம்னு நினச்சேன், இப்படி ஆயிருச்சு. ஐயா மோனி அவுட்டு. நெக்ஸ்ட் நான் விளையாட போறேன். எல்லாரும் மூணை கூட தாண்டலை, நான் பாருங்க நாலு அஞ்சுன்னு எல்லா பாக்ஸையும் தாண்ட போறேன். இப்போ ஃபர்ஸ்ட் போடுறேன். ஐயையோ, என்ன அபி போச்சா? இதுக்கு தான் ஓவரா வாய் பேசக்கூடாதுன்னு சொல்றது. எல்லாரும் ரெண்டாவது கிராஸ் பண்ணியிருக்கோம், நீ ஒன்று கூட போடலை. இந்த லட்சணத்துல இவ்வளோ வாய் பேசுற. போதும் மீனு, இதோட நிறுத்திக்கோ, ஓவரா பேசுற. நீங்களாம் கண்ணு வச்சதுனால தான் என்னால முடியல. நெக்ஸ்ட் ரவுண்ட் பாரு, உங்களை எல்லாரையும் பீட் பண்றேன். நாங்க ஒன்றும் கண்ணு வைக்கல அபி, எங்களை எவ்வளோ கிண்டல் பண்ண, அதனால தான் உனக்கு இப்படி ஆயிருச்சு. ரோசி, இப்போ நீ போய் விளையாடு. ஓகே மாயா, ஃபர்ஸ்ட் ஒன்ல போடுறேன். அப்பா ஜஸ்ட் மிஸ்ஸு, இல்லைன்னா அந்த கோட்ல பட்டுட்டு நானும் அபி மாதிரியே டக் அவுட் ஆயிருப்பேன். ஆமா Rosie, just miss. Okay okay, தாண்டு தாண்டு. எனக்கு என்னமோ ரோசி அவுட் ஆயிருவான்னு தோணுது. ஃபர்ஸ்ட் ரவுண்டு கூட தாண்ட மாட்டா. அபி மறுபடியும் ஆரம்பிச்சிட்டியா? இப்பதானே நீ டக் அவுட் ஆன, கொஞ்ச நேரம் அமைதியாயிரு. அவ பாரு கம்ப்ளீட் பண்ண போறா.
Super Rosie, come on come on, முடிச்சுட்டு நீ ஃபர்ஸ்ட் ரவுண்ட் செகண்ட் ரவுண்ட் போடு. ஐ செகண்டும் சூப்பரா விழுந்துருச்சு. ஓகே ரோசி, தாண்டு தாண்டு.
ஹை ஜாலி, எனக்கு செகண்டும் கரெக்டாக வந்துருச்சு. தேர்டும் கரெக்டாக வரணும், ஃபோர்த்தும் கரெக்டாக வரணும். நான் எல்லாரையும் பீட் பண்ணணும், ப்ளீஸ் காட்.
நீ நல்லா விளையாடுவ ரோசி, அப்படியே கண்டினியூ பண்ணு. எப்படியாவது நீ மீனுவை பீட் பண்றியான்னு பார்க்கலாம்.
ஹை இங்க பாரு ஜாக்கி, எனக்கு தேர்டும் கரெக்டாக வந்துருச்சு. நான் இது மட்டும் முடிச்சிட்டேன்னா மீனுவை பீட் பண்ணிடுவேன். High jolly. அட என்ன இது, யாருமே ரெண்டு ரவுண்டுக்கு மேலே தாண்டல. இந்த ரோசி என்னடானா மூணுக்கு மேலே தாண்டி போயிட்டு இருக்காளே. இப்படியே போனா ரோசி வின் ஆயிருவா போலயே. ஐயோ நானும் கரெக்டா விழுந்துருச்சு, போச்சு, ரோசி தான் வின்னர்னு நினைக்கிறேன்.
அபி கொஞ்ச நேரம் அமைதியா இரு, வாயை வைக்காத. பாவம் ரோசி கஷ்டப்பட்டு மூணு பாக்ஸ் முடிச்சு நாலாவது பாக்ஸ் வந்திருக்கா. தேவையில்லாம வாய் வச்சு அவளை அவுட் ஆக்கி விட்டுறாத. ஏ ஆமாப்பா, மாயா சொல்ற மாதிரி கண்ணு வைக்காதீங்கப்பா ப்ளீஸ். ஓகே, இப்போ நான் தாண்ட ஆரம்பிக்கிறேன். ஐயோ கோட்டில் மிதிச்சிட்டேனே, அவுட் ஆயிட்டேனா? ச்சே. ஹை ரோசி, நீ அவுட் ஆயிட்ட, வெளியே வந்துடு. ஜாலி ஜாலி, எங்களை பீட் பண்ணி போகலான்னு பாத்தியா? ச்சே அபி, நான் அவுட் ஆனதுல உனக்கு அவ்வளோ சந்தோஷமா? இரு இரு, நீ விளையாடும் போது நானும் கண்ணு வைக்கிறேன். ஃபர்ஸ்ட் ரவுண்டே நீ தாண்டாத அளவுக்கு உனக்கு கண்ணு வைக்கிறேன் பாரு. ஓகே, இப்போ கடைசியா இருக்கிறது ஜாக்கி, நீயும் விஜயும் தான். போய் நீ ஃபர்ஸ்ட் விளையாடு, எவ்வளோ தூரம் தாண்டுறீங்கன்னு பார்க்கலாம்.
மாயா என்ன இப்படி சொல்லிட்ட? இதுலலாம் நான் கில்லி, நான் ரோசியவே பீட் பண்றேன் பாரு.
ஐயையோ வேணாம் ஜாக்கி, தேவையில்லாம வாய் விடாத. இப்படிதான் அபி நல்லா பில்டப் விட்டு ஃபர்ஸ்ட் ரவுண்ட்லேயே டக் அவுட் ஆயிட்டா. நீயும் அந்த மாதிரி அவுட் ஆயிடாத.
ஃபர்ஸ்ட் ரவுண்ட்ல அவுட்டா நானா? அதெல்லாம் ஆக மாட்டேன் மீனு, கண்டிப்பா நான் ரோசியை பீட் பண்ணுவேன் பாரு.
சரி ஓகே ஜாக்கி, பேசிக்கிட்டே இல்லாம ஃபர்ஸ்ட் பாக்ஸ்ல கல்ல போடு பார்க்கலாம்.
ஓகே மீனு, இப்ப பாரு எப்படி போட்டேன் பார்த்தியா? கரெக்டா ஃபர்ஸ்ட் பாக்ஸ்ல விழுந்துருச்சு. இப்ப தாண்ட ஸ்டார்ட் பண்ண போறேன் பாருங்க. கடவுளே, என் ஃப்ரெண்ட்ஸுங்க கிட்டலாம் நல்லா பில்டப் கொடுத்து வச்சிருக்கேன், எப்படியாவது காப்பாத்துப்பா. ஐயையோ என்ன கோட்டில் மிதிச்சிட்டேன், அவுட் ஆயிட்டேனா?
ஜாக்கி நான் அப்பவே சொன்னேன் கேட்டியா, அபி மாதிரி வாய் விடாதுன்னு. இப்போ அவ்வளோ பில்டப் விட்டுட்டு ஃபர்ஸ்ட் ரவுண்டை கூட நீ தாண்டல, இப்படி அவுட் ஆயிட்டியே ஜாக்கி.
ஆமா மீனு, நீ சொன்னப்பே நான் வாயை மூடிட்டு இருந்திருக்கணும், இப்படி ஆகும்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. ச்சே.
ஓகே ஜாக்கி, நீ அவுட் ஆயிட்ட, வெளியே வந்துரு. அடுத்தது விஜய் தான், நீ போய் விளையாடு விஜய், எவ்வளோ ரவுண்டு தாங்குறேன்னு பார்க்கலாம்.
ஐயையோ மாயா, நான்லாம் நொண்டியாட வரல, நமக்கு அந்த ஓடி பிடிச்சி விளையாடுறது தான் பிடிக்கும், இதெல்லாம் நமக்கு செட்டே ஆகாது.
போச்சு போங்க. அப்போ நம்ம விளையாண்டதுலே ரோசி தான் அதிகமான பாக்ஸ், மூணு பாக்ஸ் தாண்டி இருக்கா. இப்போ ரோசி தான் வின்னர். ஹை ஜாலி, நான் தான் வின்னரா? Jolly jolly. ஏ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.